இந்தியாவில் முன்னணி எரிசக்தி முதலீட்டு நிறுவனமாக கருதப்படும் அதானி நிறுவனம் இலங்கையில் மேற்கொள்ளும் முதலீட்டு திட்டத்துக்கு எதிராக இலங்கையின் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மன்னார் தீவில் காற்றாலை மின்சாரத்துக்காக அதானி நிறுவனத்துக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட அங்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்று கூறி பாதுகாப்பு அமைப்பு ஒன்று இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே இலங்கையின் அமைச்சரவையால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு தடங்கல் நிலை ஏற்படுமா என்ற சந்தேகமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிர்கிஸ்தானில் உள்ளூர் மக்களுக்கும் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய இடங்களிலிருந்து சென்று கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து கிர்கிஸ்தானில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மருத்துவ கல்வியை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் முதலில் எகிப்திய மாணவர்களுக்கும் கிர்கிஸ்தான் மாணவர்களுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டிருக்கிறது. இதன் பின்னரே இது பாகிஸ்தான் மற்றும் இந்திய மாணவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் இந்திய மாணவர்களின் மற்றும் பாகிஸ்தானிய மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இரண்டு நாடுகளும் கிர்கிஸ்தான் அரசாங்கத்துடன் தொடர்புகளை மேற்கொண்டிருக்கின்றன. ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா உறுப்பினர் சுவாதி மாலிவாலை உடல் ரீதியாக தாக்கினார் என்ற குற்றச்சாட்டில் டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனிப்பட்ட உதவியாளரான பிபவ் குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் 2 நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பிபவ் குமார் உடனடியாக காவல்துறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். முன்னதாக பிபவ் குமார் தம்மை தாக்கியதாக கூறி ராஜ்யசபா உறுப்பினர் சுவாதி மாலிவால் காவல்துறையில் முறைப்பாட்டை செய்திருந்தார். அத்துடன் கட்சியின் மேலிடத்துக்கும் இது தொடர்பாக அறிவித்திருந்தார். எனினும் கட்சியின் உயர்மட்டம் சுவாதி மாலிவாலை பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர் என்ற அடிப்படையில் குற்றம் சுமத்தி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தல் பிரசாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி இஸ்லாமியர்களை குறிவைத்து பேசுவது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. என்றாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்பதற்கு பல்வேறு சம்பவங்கள் எடுத்துக் கூறப்படுகின்றன. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஊமை உடையாள்மடை கிராமத்தில் புதிதாக பள்ளிவாசல் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலின் திறப்பு விழா நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது இந்த பகுதியின் இந்துக்கள் தமது கிராமத்தின் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு சென்று அங்கிருந்து சீர்வரிசை பொருட்களை தயார் செய்துள்ளார்கள். அதனை தாம்பூலத்தட்டில் தேங்காய், பழம் போன்றவற்றை வைத்து பெண்கள் தரையில் சுமந்து சென்று ஊர்வலமாக பள்ளிவாசலுக்கு அதனை ஒப்படைத்துள்ளார்கள். இதனை இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலிலிருந்து மகிழ்ச்சியுடன் வரவேற்று ஏற்றுக்கொண்டார்கள். இதன் பிறகே பள்ளிவாசலின் திறப்பு விழா இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது இரண்டு தரப்பினரும் இந்த விழாவில் பங்கேற்றமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்தும் தமிழ்நாட்டில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இவ்வாறான பல விடயங்களில் ஒற்றுமையுடன் செயல்படுவது பலரின் பாராட்டுதலை பெற்றிருக்கிறது.